Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்குறது பார்த்திங்கன்னா சுடிதார் மெட்டீரியல். மோஸ்ட்லி வந்து காட்டன் அந்த ஜார்ஜெட் ரெண்டுலேயுமே நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இது ஒரு ஃபேக்ட்ரி சேல்னு நம்ம சொல்லலாம். எல்லா ஃபேப்ரிக்குமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து அவ்வளோ ஒர்த் அண்டு ஒர்க்கான ஹெவி ஒர்க்கில் கொடுத்துருக்காங்க. மெட்டீரியல் உங்களுக்கு பார்த்திங்கனாவே தெரியும். டாப் வந்து உங்களுக்கு அவ்வளோ பியூர் காட்டனில் கொடுத்துருக்காங்க வித்து ஜம்கி ஒர்க்கு எல்லாமே உங்களுக்கு ஒன்று ஒன்றா நான் காட்டுறேன். நான் த்ரெட் ஒர்க்கு, சீக்வன்ஸ் ஒர்க்கு எல்லாமே உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா money guaranteed product with premium குவாலிட்டியில் கொடுத்துருக்கோம். டாப் பார்த்தீங்கன்னா டூ பாயிண்ட் டூ ஃபைவ்லேருந்து two point three zero metre இருக்கும். பாட்டம் வந்து டூ மீட்டர். துப்பட்டா பார்த்தீங்கன்னா டூ பாயிண்ட் ஒன் ஜீரோ. ஒரு சிலதில் பார்த்தீங்கன்னா இன்னர்ஸ், அதாவது லைனிங் பீஸும் நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ இதனுடைய வந்து டேக் ப்ரைஸ் வந்து எல்லாத்துலேயுமே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ டேக் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா எயிட் டபுள் நைன்லேருந்து தௌசண்ட் ஃபோர் டபுள் நைன் வரைக்கும் இருக்குது. இந்த பீசஸ்லாம் பார்த்தீங்கன்னா த்ரெட் ஒர்க்கில் கொடுத்துருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜார்ஜெட்டில் கொடுத்துருக்காங்க வித் வந்து ரொம்பவுமே யூனிக்கான டிசைனு அந்த த்ரெட் ஒர்க்கில் ஒரிஜினல் மிரர் ஒர்க்கில் கொடுத்துருக்காங்க. ஸோ இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா அதில் தௌசண்ட் ஒன் ஃபிஃப்டி போட்டிருக்கு. ஸோ இந்த மிரர் ஒர்க்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். வியர் பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். ஸோ நீங்கள் இது வந்து லெகின்ஸ் ஆர் குர்த்தி பேண்ட் கூட நீங்கள் யூஸ் பண்ணி நீங்கள் போட்டுக்கலாம். துப்பட்டாலையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒர்க் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த பார்டரில் பார்த்தீங்கன்னா அந்த சீக்வன்ஸ் ஒர்க்கு, லேஸ் ஒர்க்கெல்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு பேண்ட்டும் பார்த்தீங்கன்னா சேம் கலரில் கொடுத்துருக்காங்க. இது ப்ரைஸ் வந்து லோவாக இருக்குதுன்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து ஒரு சீப் ப்ராடக்ட் ஆர் டூப்ளிகேட் ப்ராடக்ட்டுன்னு நீங்கள் நினைக்க வேண்டாம். ஃபேப்ரிக் ஒன்று ஒன்றுமே வந்து உங்களுக்கு வந்து சூப்பராக இருக்கும். ஸோ இது வந்து டேரெக்டாக நான் உங்கள் ஃபேக்ட்ரி ப்ரைஸில் கொடுக்கறதுனால உங்களுக்கு வந்து இந்த ரேட்டில் நம்ம கொடுத்துருக்கோம். இந்த மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா காட்டன். இது வந்து ஒரு செமி ஸ்டிச்சுடு பேண்ட்டுன்னே நம்ம சொல்லலாம். மெட்டீரியலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த ஒரு நீங்கள் கையில் தொட்டு பார்க்கும்போது அந்த ஒரு ஸ்டிஃப்னஸ் இருக்கும் இல்லைங்களா, அது எல்லாமே வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இது ஃபுல்லாகவே உங்களுக்கு சீக்வன்ஸ் ஒர்க்கில் கொடுத்துருக்காங்க. நெக் டிசைனோடு கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு பார்த்தாவே ஃபேப்ரிக் வந்து பார்த்தாவே தெரியும். இது தனியாக உங்களுக்கு நெக் டிசைன்லாம் கொடுக்கணுன்ட்டே இல்லை. கலர்ஸும் பார்த்தீங்கன்னா pant colour and top colour வந்து உங்களுக்கு கான்ட்ராஸ்ட்டாக இருக்குது. ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. இதே மாதிரி தான் வந்து உங்களுக்கு இந்த பீஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பியூர் ஜார்ஜெட்டில் கொடுத்துருக்காங்க வித் த்ரெட் ஒர்க்கில் கொடுத்துருக்காங்க. இதோடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ஹண்ட்ரட் வருது. உங்களுக்கு நான் ப்ரைஸ் வந்து நான் இப்போ ரிவீல் பண்ணுறேன். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து டூ செட்ஸ் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் ஆஃபர் கூட நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ இது வந்து டூப்ளிகேட் ப்ராடக்ட் கூட கம்பேர் பண்ணாதீங்க. எல்லாமே ப்ரீமியம் குவாலிட்டியிலானது. இது எல்லாமே வந்து sequence work, so mirror work எல்லாமே கொடுத்துருக்காங்க. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா டூ எயிட்டி மட்டும்தான் ப்ரைஸ். இந்த ப்ரைஸுக்கு வந்து கண்டிப்பாக கிடைக்காது. ஸோ மிஸ் பண்ணாமல் வாங்கிக்கோங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லிமிட்டட் ஸ்டாக் தான்.
ஸோ எல்லாத்துலேயும் ஒன் ஒன் பீசஸ் தான் இருக்குது. ஸோ ஈச் வந்து ஒன் பீசஸ் தான் இருக்குது. உங்களுக்கு பிடிச்சதுன்னா நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இந்த குர்த்தியோட ஒரிஜினல் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நான் டபுள் நைன் ஃபைவ், அதாவது nine hundred and ninety five. So இதுவும் பார்த்தீங்கன்னா காட்டன் தான். எல்லாம் மோஸ்ட்லி உங்களுக்கு காட்டன் தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஜார்ஜெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் ஆர் டூ பீசஸ் மட்டும்தான் இருக்குது. அதுவும் சீக்வன்ஸ் ஒர்க்கு. ஸோ இது எல்லாமே ரொம்ப ப்ரீமியமான குவாலிட்டி. மிஸ் பண்ணிடாதீங்க. மிஸ் பண்ணிங்கன்னா மறுபடியும் கிடைக்காது. ஸோ எகைன் வருமா, ரீஸ்டாக் வருமா அப்படின்னா டவுட்டு தான். நம்ம இந்த கலெக்ஷன்ஸ் மட்டும் இல்லை, சாரீஸும் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். சாரீஸும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு சீக்வன்ஸ் ஒர்க்கு எல்லா ஒர்க்லேயுமே நம்ம கொண்டு வந்திருக்கோம். ஸோ அதுவும் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் நான் வந்து அப்லோட் பண்ணுறேன். கொஞ்சம் ஃபங்க்ஷன்ஸ் எல்லாம் இருந்தங்காட்டி என்னால் வந்து தொடர்ந்து வீடியோஸ் போட முடியல லாஸ்ட் ஒரு டூ வீக்ஸாக. இனி நெக்ஸ்ட் வீக்லேருந்து ப்ராப்பராக வந்து வீடியோஸ் வரும். ஸோ மிஸ் பண்ணாமல் ஒரு ஒரு வீடியோவும் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சதை நீங்கள் ஆர்டர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.